வெளியே கசிந்திருக்கும் தம்மை பற்றிய ஒரு சர்ச்சைக்குரிய காணொலி குறித்து அஸ்மின் அலி விளக்கம் அளிக்காத வரையில் பெர்சாத்து கட்சியின் தலைவர் பதவிக்கு அவர் வர முடியாது என்றும், அந்த தகுதி அவருக்கு கிடையாது என்றும் அக்கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் வான் சைஃபுல் வான் ஜான் தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் பெர்சாத்து கட்சியின் அஸ்மினின் அணியில் தாம் இருந்ததாகவும், அக்கட்சியின் அடுத்த துணைத் தலைவராக வருவதற்கும் அவருக்கு ஆதரவளித்ததாகவும் தாசேக் லுகோர் நாடாளுமன்ற உறுப்பினருமான வான் சைஃபுல் கூறினார். அஸ்மினை கட்சியின் தலைமைச் செயலாளராக பெர்சாத்து தலைவர் முகைதீன் யாசின் நியமித்த போது அம்முடிவையும் தாம் ஆதரித்ததாக அவர் குறிப்பிட்டார். ஆனால் அஸ்மின் சம்பந்தப்பட்ட காணொலி ஒன்று வெளியானதால் தமது கருத்தை தாம் மாற்றிக்கொண்டதாகவும், பெர்சாத்து தலைவராக பொறுப்பேற்கும் அருகதை அவருக்கு கிடையாது என்றும் வான் சைஃபுல் கூறினார். கடந்த 2019ஆம் ஆண்டில் ஆபாச காணொலி ஒன்று வெளியானது. அதில் அஸ்மின் அலி போன்று தோற்றமளிக்கும் ஒருவர் காணப்படுகிறார். அவ்வேளையில் அஸ்மின் பொருளாதார அமைச்சராகவும் PKR துணைத் தலைவராகவும் பதவி வகித்து வந்தார். காணொலியில் தாம் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுவதை அஸ்மின் திட்டவட்டமாக மறுத்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.